சரிங்க.
நாங்கள் பஞ்சாப் போய் தான் பிடிச்சிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் பார்த்ததுல எல்லா இடத்துலையும் ஏமாத்துறாங்க.
சரிங்கண்ணே.
இவரு மட்டும் நம்ம கேட்ட மாதிரி கேட்ட குவாலிட்டியில் பிடிச்சி தராரு.
என்ன பிளானுக்காக ஒரு மாடு மட்டும் வாங்கியிருக்கீங்க?
நான் எங்களுக்கு வந்து ஏபிஎஸ் சென ஊசி போட்டு அல்குலேருந்து ஒரு ப்ரீடு எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆஹா ஆஹா.
அதுக்காகவே இந்த மாடு நாங்கள் எடுத்துருக்குறோம்.
அது என்ன ஹல்க் பிரீடுங்கண்ணா? அந்த பிரீடை பற்றி சொல்லுங்களேன்.
அது வெளிநாட்டு ப்ரீடுனா அதோட வெயிட் வந்து 1.5 டன் இருக்குது.
சரிங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா உங்களுடைய முகம் வந்து வீடியோவில் காட்ட வேணாம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாண்ணா.
அதனால நீங்க வாங்கிய மாடுகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். சரிங்க. இப்போ நீங்க முத முறையா சிந்தாமணி சந்தையில வந்து மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஒரு மாடுகள் வாங்கியிருக்கீங்க, ஒரு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதுவும் இல்லாம டாப் குவாலிட்டி HF breed, நல்ல பெரிய சைஸ் மாடு, இந்த மாதிரி மாடு தான் வேணும்னு சொல்லிட்டு 6 மாசம் நீங்க சக்தி அண்ணன்ட்ட வந்து கேட்டுட்டு இருந்ததா சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ நீங்க வாங்கிய மாடுகள் பத்தி பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி உங்க பேரு, நீங்க என்ன ஊர்ல வந்திருக்கீங்கன்னு சொல்லிடுங்கண்ணே.
நான் என் பேர் விஜயகுமார்.
சரிங்கண்ணே.
நாங்கள் ஒசூர்லேருந்து வந்திருக்கோண்ணா.
ஒசூர்ல இருந்து வந்திருக்கீங்க. சரிங்க. கடந்த 6 மாசமா இந்த மாதிரி டாப் குவாலிட்டி மாடு தேடிட்டு இருந்தீங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க. சக்தி அண்ணன் எப்பல இருந்து உங்களுக்கு பழக்கம்ண்ணே?
நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அவரது யூடியூப் சேனலில் பார்த்துட்டே இருக்கிறோம்.
ஆஹா சரிங்க.
நாங்கள் பஞ்சாப் போய் தான் பிடிச்சிட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் பார்த்ததுல எல்லா இடத்துலையும் ஏமாத்துறாங்க.
சரிங்கண்ணே.
இவரு மட்டும் நம்ம கேட்ட மாதிரி கேட்ட குவாலிட்டியில் பிடிச்சி தராரு.
ஆஹா.
அதனால் ரொம்ப பிடிச்சிச்சு.
ம் ம்
அதனால் அவர்கிட்ட பேசிட்டு பேசிட்டு அவர் தான் பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி இந்த தடவை வந்து பிடிச்சிருக்கிறோம்.
சரிங்க. நீங்க வாங்கிய மாட்டுக்கு எத்தனை பல்லுங்க?
ஆர்பல்ண்ணா.
6 பல்லு. தலையுத்துங்களா?
ஆமாண்ணா, தலையிட்டு
கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்குங்க?
இன்னும் ஒரு 5-6 நாளில் போட்டுருவோன்னு நினைக்கிறோண்ணா.
5-6 நாள்ல போட்டுரும். சரிங்க. இது என்ன பிளான் இந்த மாடுங்க? என்ன பிளானுக்காக ஒரு மாடு மட்டும் வாங்கியிருக்கீங்க?
நான் எங்களுக்கு வந்து ஏபிஎஸ் சென ஊசி போட்டு அல்குலேருந்து ஒரு ப்ரீடு எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆஹா ஆஹா
அதுக்காகவே இந்த மாடு நாங்கள் எடுத்துருக்குறோம்.
ஆ
குறைஞ்சது ஒரு 500 கிலோவாவது இருந்தால் தான் அல்கு ப்ரீடு எடுக்க முடியும் நாங்கள்.
ஆஹா.
அதனாலேயே இந்த மாடை தேர்ந்தெடுத்துருக்குறோம்.
அது என்ன ஹல்க் பிரீடுங்கண்ணா? அந்த பிரீடை பத்தி சொல்லுங்களேன்.
அது வெளிநாட்டு ப்ரீடுனா அதோட வெயிட் வந்து 1.5 டன் இருக்குது.
சரிங்க. ஆஹா.
அதுலேருந்து வர ப்ரீடெல்லாம் வந்து குறைஞ்சது 50 லிட்டருக்கு மேலே தான் கறக்குது.
ம். ஆஹா
இது வரைக்கும் நாங்கள் வாட்ச் பண்ணதுலேயே அதுதான் டாப்பஸ்ட்டாக இருக்குது.
ஆஹா.
அதனால் அந்த ப்ரீட்லேருந்து ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. அதுக்காக தான் இவ்வளோ தலையத்துல இவ்வளோ ஹைட் வெயிட்ல வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, குறைஞ்சது 500 கிலோக்கு மேலே இருக்கணும், அதுக்காக தான் எடுத்துருக்குறோம்.
சரிங்க. இப்போ சரிங்க. இப்போ நீங்கள் தோராயமா இந்த மாடு நீங்கள் வாங்கிய மாடு எத்தனை கேஜி இருக்குங்க?
இது இருக்காங்க ஒரு 500 550 வரும்னு நினைக்கிறோம்.
700 ஏஜ் வரும்.
ஆமாங்களா?
ஆஹா.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இந்த மாட்டு இப்போ நீங்கள் வாங்கிய மாடு தலையத்துல வந்து எவ்வளோ பால் கறப்பாங்க?
நாங்கள் எதிர்பார்க்கறது ஒரு 25 கொடுத்தா போதும்ண்ணா.
சரிங்க. நீங்கள் அப்புறம் நம்ம நார்மலாக பேசும்போது வந்து நான் பாலுக்காக வாங்கல, பிரீடு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. HF மாடு வந்து இந்த அளவு டாப் குவாலிட்டி வாங்குற மாடுகள் வந்து எப்படியெல்லாம் பராமரிக்கலாம், நீங்கள் எதாவது சொல்ல முடியுமா?
நான் எல்லாரும் வந்து சைலேஜ் போட்டால் வளர்க்கலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்றாங்க.
ஆஹா.
எனக்கு வந்து இயற்கையான தீவனத்தை கொடுத்து தான் வளர்க்கணும்னு ஆசை.
ம் ம்.
ஏன்னா சைலேஜ் போட்டோம்னா பால் அதிகமாக கறக்கும், மாடோட தன்மையாக குறைச்சி விட்ருவோம்.
ஆமாங்கண்ணே. ஆஹா.
எங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்காசோளம், நேச்சுரல் அருகம்பில்லு, அப்புறம் சூப்பர் நேப்பியரு, இந்த மாதிரி வகையானது கொடுத்து மாடு குவாலிட்டியை டாப்பாக எடுத்துகிட்டு வரணும்.
ஆஹா. ம் ம். சரிங்க. ம். ஆஹா.
பால் வந்து ரெண்டாவது எங்களுக்கெல்லாம் வந்து.
ஆஹா. சரிங்க. நீங்கள் சந்தையிலே நீங்கள் வாங்கிய இந்த மாடு தான் டாப் குவாலிட்டிங்களா?
ஆமாங்க ஆமாங்க, இன்னைக்கு இதுதான்.
இப்போ இன்னைக்கு இதுதான் இல்லைங்களா? ஆஹா. சரிங்க சரிங்க. இப்போ இந்த மாடுகளுக்கு வந்து ஃபேன் போடணும், தண்ணி அடிக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
ஃபேன் போட்டால் போதுங்க. ஏன்னா நாங்கள் ஒசூரில் இருக்க பெங்களூர் கிளைமேட் தான்.
சரிங்க.
தற்சமயத்துக்கு ஃபேன் போட்டால் போதுங்க.
ம்.
கொஞ்சம் இது ப்ரெக்னென்சியாக வந்து கொஞ்சம் இதுவாகும்போது வேணால் ஏசி அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலான்னு. தண்ணி அடிக்க தேவையில்லைங்க, இதுக்கு தண்ணி அடிக்க தேவையில்லை.
ஆஹா, தண்ணி அடிக்க தேவையில்ல. ஆஹா. சரிங்க சரிங்க சரிங்க. இதுக்கு தீவனங்கள் என்ன கொடுக்கணும், அடர் தீவனம் என்ன கொடுப்பீங்க?
அடர் தீவனம்னு பார்த்தாக்கா கிருஷிலேருந்து நாங்கள் கொடுக்குறோங்க. இதுக்கு காலையில் ஒரு 5 கிலோ கொடுப்போம், சாயங்காலம் ஒரு 5 கிலோ கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. ம் ம்.
அதை விட்டாக்கா கடலை புண்ணாக்கு கொடுப்போம், அப்புறம் பருத்தி கொட்டை வைப்போம், பொட்டு பூசா கொடுப்போம்.
ம் ம். சரிங்க. ஆஹா.
அதை விட்டால் பியர் வேஸ்ட்டு வருது, அந்த பியர் வேஸ்ட்டு, மக்காசோள மாவு இதெல்லாம் கலந்து கொடுப்போங்க.
சரிங்க. ஆஹா. சரிங்க. இந்த இப்போ ஏற்கனவே உங்களுக்கு HF மாடல அனுபவம் இருக்குங்களா?
HF மாடலில் அனுபவம்னாக்கா கண்ணுக்குட்டி வளர்த்து பழக்கம் இருக்குங்க.
கண்ணுக்குட்டி வளர்த்து பழக்கம் இருக்கு.
ஆமாங்க
ஆஹா. சரிங்க சரிங்க. இப்போதான் வந்து முதல் முறையாக மாடு பிடிச்சிருக்கீங்க, அதுவும் பெரிய மாடாக பிடிச்சிட்டீங்க.
ஆமாங்க.
ஆஹா. சரிங்க. இப்போ பால் கறந்து என்ன பிளான் பண்ண வச்சிருக்கீங்க? எப்படி வியாபாரம் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
பால் கறந்து நாங்கள் வந்து பால்கோவா, அப்புறம் நெய், பன்னீர் அந்த மாதிரி சொந்தமாக செஞ்சு பெங்களூரில் சப்ளை கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குங்க.
ஆ. ம். பெங்களூர்ல செஞ்சு, சாரி இங்கே தமிழ்நாட்டில் செஞ்சு பெங்களூருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அங்கே பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கீங்க. ஆஹா. இந்த மாதிரி எத்தனை மாடுகள் வாங்கலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்க? ஒரு மாடை வச்சு பிரீடு டெவலப்மெண்ட் பண்ண போறீங்களா, இல்லை மறுபடியும் வந்து வாங்குவீங்களா?
ஒரு 5 இல்லை மறுபடியும் வந்து வாங்குவாங்க. ஒரு 5 மாடு வைக்கலான்றது எங்கள் எண்ணம். எல்லாம் டாப் குவாலிட்டியாக இருக்கணும், நம்பர் 1ஆக இருக்கணும்.
5 மாடை. ஆ.
ரெண்டாவது வந்து இங்கே வந்து பெங்களூரில் டாப் மாடு எது அதிகமாக பால் கறக்குதுன்னு சொல்லி வெயிட்டிங்கில் போடுறாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணே.
அதில் ஒரு தடவையாவது நாங்கள் ப்ரைஸ் வின் பண்ணோம்.
ஓ, சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சக்தியானிட்டா புதுசாக மாடு வாங்கலாமே எப்படிங்கண்ணே?
கண்டிப்பாக வாங்கலாங்கோ, கண்டிப்பாக வாங்கி தராருங்கோ.
நல்லா வாங்கி கொடுக்குறாருங்களா? ப்ரீடெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறாருங்க?
ப்ரீடில் டாப் குவாலிட்டி நம்மளை கேட்குறாரு.
ஆஹா.
நீங்கள் இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்குறாரு.
ஆஹா.
நம்ம முழுசாக அவர்கிட்டயே ஒப்படைச்சிட்டோம்னா உங்களுக்கு மனசுக்கு எது தோதாப்படுதோ அதை பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டோம்னா அவர் சொந்தத்துக்கு எடுக்கிறத விட நல்லாவே எடுத்து தராருங்க.
ஆஹா. சரிங்க சரிங்க. சூப்பருங்க. சரிங்கண்ணே. இந்த பதிவில் போதுமான தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்க.